இன்றைய காலகட்டத்தில் கூட உலகிலே பல மில்லியன் கணக்கான மக்கள் வந்து தமது அன்றாடம் தேவைக்கான உணவுகளை பெற்றுக்கொள்வதில் பல்வேறு வகையான சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்குள்ள இருக்கிற முழு உணவுமே வந்து டஸ்ட்பினுக்குள்ள போயிருக்க வேண்டியது.
வணக்கம். இந்த நோர்வேல என்னென்னா இப்படி இந்த உணவுகள் வந்து வீணா போறதை தடுக்க ஒரு செயற்பாடு ஒன்று செய்கிறாங்க. என்னென்னா நோர்வேல உணவுகளை விற்பனை செய்கிற grocery shop, restaurants, hotel, cafes, bakeries இவையிலெல்லாம் என்ன செய்வினேன்னா இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விற்பனை ஆகாத உணவுகளை ஈக்குவலாக பிரித்து ஒவ்வொரு பேக்குகளை போட்டு போட்டு தங்களோட கடையில் எத்தனை இப்படி பேக்ஸ் இருக்குண்டு too good to go and ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணி விடுவீங்க. இப்போ நாங்கள் கஸ்டமர்ஸ் என்ன செய்யலாம்டா, இந்த ஆப்புக்கு போய் too good to go and ஆப்புக்கு போய் அந்த கடையில் எங்களுக்கு என்ன வகையான ஃபுட் வேணும், இப்போ பேக்கரி ஐட்டம் வேணுமா, இல்லாட்டி க்ரோசரி ஐட்டம் வேணுமா, இல்லாட்டி இப்போ ரெஸ்டாரண்ட்டா அது சம்மந்தமான மீல்ஸ், லஞ்ச் அல்லது டின்னர் மீல்ஸ் வேணுமா, அப்படி எங்களுக்கு விருப்பமான ரெஸ்டாரண்ட்டோ கடை பேக்கரியோ ஹோட்டல் அது ரிலேட்டடான சர்ப்ரைஸ், அந்த பேக்கை வந்து சர்ப்ரைஸ் பேக்குன்னு தான் சொல்லுவாங்க. அது ரிலேட்டடான அந்த சர்ப்ரைஸ் பேக்கை கிளிக் பண்ணி ரிசர்வ் பண்ணிட்டு அவங்க சொல்கிற நேரத்துக்கு போய் அதை வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணலாம். இதால் என்ன நன்மைன்னா, ஒன்று வந்து இப்படி அந்த அன்சோல்டு ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நோர்வே போன்ற நாடுகளில் வந்து அப்படியே டஸ்ட்பினுக்கு தான் போகும். ஆனால் இந்த ஆப் மூலமாக அதை நாங்கள் இப்படி வாங்குறதால உணவு வீணடிக்கப்படுறது தடுக்கப்படுகிறது. மற்றது என்னென்னா எங்களுக்கு என்ன நன்மைண்டா இதுல என்னென்னா அந்த சர்ப்ரைஸ் பேக் இருக்கு தானே, ஒவ்வொரு பேக்ஸ்லையும் இருக்கிற அந்த உணவுப் பொருட்களோட பெறுமதி வந்து உண்மையிலேயே அந்த பேக்ல இருக்கிற உணவுப் பொருட்களோட பெறுமதியை விட ஐம்பது தொடக்கம் எழுபது பெர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ஆன ப்ரைஸ்ல அந்த இந்த பேக்ல இருக்கிற பொருட்களை வந்து அவங்க விற்பனை செய்யறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து என்னன்னா மலிவான விலையில அந்த உணவுப் பொருட்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இதால இருக்கிற அந்த ரெண்டு நன்மை என்னன்னா, ஒன்று வந்து உணவு வீணடிக்கப்படுறது தடுக்கப்படுது, மற்றது எங்களுக்கும் வந்து மலிவான விலையில அந்த பொருட்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ நான் என்னன்னா அங்க ஒரு பேக்கரி பொருட்கள் விற்கிற ஒரு கடையெல்லாம் ஒரு பேக்கை வந்து ஒரு சர்ப்ரைஸ் பேக்கை வந்து ரிசர்வ் பண்ணிட்டு அதை தான் கலெக்ட் பண்ண போய்கிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த பேக்குக்குள்ள என்னென்ன வகையான ஃபுட் இருக்கு, மற்ற அந்த ஃபுட்டை பற்றி ஒரு ரிவ்யூவை தான் இந்த காணொலியில் சொல்ல போறேன். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து அந்த சர்ப்ரைஸ் பேக்கை கலெக்ட் பண்ண வந்து ஒரு பேக்கரிக்கு போக போறேன். பேக்கரி ஐட்டங்கள் விற்கிற ஒரு கடைக்கு தான் போக போறேன். அது வந்து என்னென்னா ஒரு ஸ்டோர் சென்டர்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து ட்ராம்லாம் போகணும், அதாவது லைட் ட்ரெயின்ல. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இறங்க ஒரு அந்த இடத்துக்கு போற ட்ராம் வந்து போயிட்டுது. அடுத்த ட்ராம் வந்து எத்தனை மணிக்கு இதுல பார்க்கலாம் வாங்க. இதுல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நைன் ஒன்பது நிமிஷத்துல வந்து அடுத்த ட்ராம் இருக்கு. அப்போ நான் அதுக்காண்டி இப்போ இதுல இந்த ட்ராம் ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராம் வந்து இந்த ட்ராம் ஸ்டேஷனுக்கு வருது. இந்த ட்ராமில் தான் நாங்கள் அங்கே அந்த பேக்கரி ஐட்டம் விற்கிற கடைக்கு போக போகிறோம்.
இங்க பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறார்கள், வெளியில வந்தோம்னா நாங்க வந்து உள்ளுக்குள்ள போகலாம். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ட்ராம்ல போய்கிட்டு இருக்கிறேன். நான் இறங்க வேண்டிய இடத்துக்கு இப்ப ட்ராம்ல வந்து இறங்கிட்டேன். நான் வந்து அந்த கடைக்கு தான் போய்கொண்டிருக்கிறேன். பேர்கன் ஸ்டோர் சென்டர். இந்த ஸ்டோர் சென்டர்லாம் வந்து நான் இப்ப போக வேண்டிய இடம் இருக்கு.
இந்த நார்வர்ஷன் என்ற கடையில நான் வந்து சர்ப்ரைஸ் பேக்கை கலெக்ட் பண்ண போகிறேன்.
நான் இப்ப அந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த சர்ப்ரைஸ் பேக்கை வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். எங்களோட ரூமுக்குள்ள போய் இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
இதான் வந்து அந்த Too Good To Go surprise bag. இந்த பேக்குல என்னென்ன பேக்கரி ஐட்டங்கள் இருக்குன்னு ஒவ்வொரு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன பேக். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நாலு பேக்கரி ஐட்டம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியுது, உள்ளுக்குள்ள ஏதோ இது ஒரு லீஃப் இலை பேஸ்ட் மாதிரி வச்சு அதை பிரெட் பன் ஐட்டத்துக்குள்ள அப்படி வச்சிருக்கிறாங்க. மற்றது இது வந்து சாக்லேட் பன். இதுக்கு உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா சாக்லேட் இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஸ்வீட் ஸ்வீட் டைப் பன் உண்டு. இவ்வளோ வந்து இந்த முதலாவது பேக்கெட்டுக்குள்ள இருக்குது. இந்த பேக் ஃபுல்லாகவே நாற்பத்தி ஒன்பது குரோனர், அதாவது ஐம்பது குரோனர். இது வந்து நோர்வேஜியன்ஸ் காசுக்கு ஒரு சரியான ஒரு சின்ன காசு இது. இந்த காசுக்கு இவ்வளவு ஃபுட்டுன்றது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு லாபம். இதுக்குள்ள இருக்கிற முழு உணவுமே வந்து டஸ்ட்பினுக்குள்ள போயிருக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன போல பல நிறைய பேருக்கு வந்து இப்பொழுது அது உணவாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது ஃபுட். இந்த ஃபுட்டை வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு பார்த்தீங்கன்னா லேட்டாகவும் சாப்பிடலாம். இந்த பேக்கில் பாருங்க, இதுக்குள்ள வந்து இறால் வச்ச ஒரு பன் உண்டு. இதுவும் வந்துருச்சு. இது தனியாகவே பார்த்தீங்கன்னா உண்மையிலே வெளியில ஐம்பது குரோனர் வரும். மற்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழம் தந்திருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் மூன்று நார்மல் பன் தந்திருக்கிறாங்க. நான் இதை வந்து எங்கள்கிட்ட இருக்கிற நியூட்ரலாக மற்றது வேறு சாக்லேட் பேஸ்ட்டுகள் ஜாமுகள் பூசி சாப்பிட்லாம். இன்னொரு பேக் வந்திருக்கு. இதுக்குள்ளேயும் நாலு இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பன் உண்டு, ஒரு இனிப்பான ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ஜாம் பன்னு சொல்லலாம். இது ஒரு சாக்லேட் பன். மற்றது இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்வீட் பன். அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவும் வந்து நாம் வந்து இந்த முறை எனக்கு இந்த டூ குட் டு சர்ப்ரைஸ் பார்சலில் கிடைச்சிருக்கு. இந்த உணவு வீணாவை தடுப்பதற்காக அவங்க இப்படி செஞ்ச இந்த வே வந்து எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதே மாதிரி எங்களோட நாடுகள்லையும் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தால் நிறைய உணவு வீணாவதை தடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.